உன் அன்பில் உன் அணைப்பில் அத்தியாயம் பதினாறு. ஆரா தேன்மொழியை வரச் சொல்லி அழைத்த அதே நேரம் ரஞ்சித் நினைப்பில் இருந்த தேன்மொழி கைபேசியை எடுத்து சொல்லு ஆரா என்றாள். தேன்மொழி, பாட்டி இல்ல, தோட்டத்துக்கு போயிருக்காங்க, நீ கொஞ்சம் வரையா என்று ஆராதனா அழைக்க, ஆரா வீட்டுக்கு போனா போற வழியில ரஞ்சித்தை பார்க்கலாம் என்று மனதிற்குள் நினைத்து சந்தோஷத்தில் வேகமாக வரேன் ஆரா என கூறி கைபேசியை வைத்தாள். வேகமா எழ, எங்கடி போற இவ்வளோ அவசரமா என்று அருகில் அமர்ந்திருந்த மரகதவள்ளி பாட்டி கேட்டார். அதுவா, உன் பேரனை பார்க்க பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல அதான் என்று தேன்மொழி உண்மையை கூற, போடி உன் விளையாட்டுக்கு அளவே இல்லை என்றார் மரகதவள்ளி பாட்டி. தன் உண்மையை கூறியும் நம்பாத பாட்டியை பார்த்து சிரித்தவாறு ஆரா வீட்டுக்கு போறேன் பாட்டி என கூறியவாறு வாசல் படி நோக்கி செல்ல, ஏண்டி முன்வாசல் வழியா போனா பக்கம் தானே, எதுக்கு பின்வாசல் வழியா போற, வயக்காடெல்லாம் சுத்தி போகணும்ல, நான் எப்படி போனா உனக்கென்ன பாட்டி என கூறியவளோ வெளியேறி சென்றாள். வயலில் வேலை செய்து விட்டு வீட்டிற்கு அனைவரும் செல்ல தான் மட்டும் தனியாகச் செல்வதால் சர சர காத்து மச்சான் சில்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம் பூரா, மச்சான் சில்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம் பூரா என்ற பாடலை பாடிக்கொண்டே செல்ல எதிரில் வேகமாய் வந்த கார் அவன் மீது சேற்றை வாரி அடித்துச் சென்றது. போறத பார் பரதேசி என வேலை முடித்து வந்த பெண்கள் கூற, குனிந்து தன்னை கண்டவள் மழை பெய்ததால் தன் உடல் முழுவதும் சேரும் சிகதியுமாக இருந்தது. உனக்கு தேன் தேவையா தேன்மொழி, இனிமே எப்பயாவது பாட்டி படுப்ப, அதான் கடவுளுக்கே பொறுக்காம சேத்த வாரி விட்டுட்டான் தனக்குள்ளே புலம்பிக் கொண்டே இருக்க, தேன்மொழி பாப்பா அங்க தொட்டியில தண்ணி இருக்கு, போய் கழுவிக்கோங்க. அது கிணறை ஒட்டிய தொட்டி என்பதால் பயந்தவாறே, அக்கா நீங்களும் என் கூட கொஞ்சம் அது வரைக்கும் வரீங்களா என்றாள். சரி பாப்பா வாங்க போலாம் என கூறிய அந்த பெண்மணி அருகில் இருந்தவளிடம் சாப்பாட்டு கூடையை கொடுத்து தேன்மொழியுடன் நடக்க ஆரம்பித்தார். கிணறு ஒட்டி இருப்பதால் மெதுவாக பயந்தவாறு தண்ணீரை எடுத்து கழுவ, ஏன் பாப்பா உங்களுக்கு கிணறுனா பயமா என்றார் அந்த பெண்மணி. ஆமாக்கா, கிணறுனா ரொம்ப பயம், எனக்கு நீச்சல் வேற தெரியாது கூறியவாறு கழுவ திடீரென்று தன் மேல் தண்ணீர் வந்து விழுந்து முழுவதும் தன்னை நனைக்க பயந்தவளோ வேகமாய் தொட்டியை விட்டு வெளியேறினாள். ஐயோ கரண்ட் போச்சு, தண்ணி பாய்ச்சும் போது இப்பதான் வந்திருக்கும் போல, மோட்டர் ஆஃப் பண்ணாம வச்சிருப்பாங்க போல என்று அந்த பெண்மணி கூற, அதை கேட்டவாறு தேன்மொழி நடுங்கிக் கொண்டு இருக்க அதே நேரம் அங்கே வந்தான் ரஞ்சித்.
உடல் முழுவதும் நனைந்து ஈரம் சொட்ட நடுங்கிக் கொண்டிருக்கும் தேன்மொழியை கண்டவனோ, என்னாச்சு அக்கா என்று வினவ நடந்த அனைத்தையும் கூறினார் அவர். தேன்மொழியின் நிலையை கண்டவனோ அவர்களை காத்திருக்கச் சொல்லிவிட்டு அருகில் இருக்கும் தன் தோட்டத்து வீட்டுக்குச் சென்று ஒரு கவரினை எடுத்துக்கொண்டு வந்து தேன்மொழியிடம் கொடுத்தான். சரிங்க தம்பி, நான் கிளம்புறேன், பிள்ளைங்க ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கோம். சரிக்கா, நீங்க போங்க. அவள் சென்றவுடன், போத்தனு, வீட்டில் யாரும் இல்லை, அங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கோ, இந்தா என்றான் அதனை கொடுத்து. ம் என்றவாறு அருகில் இருந்த ரஞ்சித்தின் தோட்டத்து வீட்டுக்கு நுழைந்தாள் தேன்மொழி. சிறிது நேரம் கழித்து தான் எடுத்து கொடுத்த சுடிதார் அவளுக்கு கச்சிதமாய் பொருந்தி இருக்க வெளியே வந்த தேன்மொழி இமைக்க மறந்து ரசித்துக் கொண்டிருந்தான் ரஞ்சித் குமார். தன் அன்னைக்கு புடவை எடுக்கச் செல்லும் போது தேன்மொழிக்காக எடுத்த சுடிதாரினை எப்படி அவளிடம் கொடுக்க என நினைத்து காத்து கொண்டிருந்தவனுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கடவுளுக்கும் கார் டிரைவருக்கும் நன்றி கூறினான். ஐயோ, இப்ப அவ யாருக்கு எடுத்தீங்க, எப்ப எடுத்தீங்கன்னு கேட்டா என்ன சொல்ல என யோசித்து கொண்டிருக்க ரஞ்சித்தின் அருகில் வந்தாள். ரொம்ப thanks Ranjith அத்தா. அப்புறம் இது எப்ப வாங்குனீங்க, யாருக்கு வாங்குனீங்க அவனிடம் கேட்டு கொண்டிருக்க அவளிடம் இருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என நினைத்தான். சம்பளம் போடணும் தேனு வேலைக்காரங்களுக்கு, நான் அப்புறம் சொல்றேன் கூறியவனோ தப்பித்து சென்றான். இவன் யாருக்கு எடுத்திருப்பான்? அத்தை இந்த ட்ரெஸ் போடாது, வேற எந்த பொண்ணுக்கா எடுத்திருப்பான்? ஒருவேளை ஆராக்கா இருக்குமோ என்று யோசித்தவாறு ஆரா வீட்டிற்கு வர கூறியதையும் மறந்தவளாக வந்த வழியே திரும்பிச் சென்றாள் தேன்மொழி. அன்று இரவு ஹாலில் தொலைபேசி அடித்து கொண்டே இருக்க தன்னறையிலிருந்து வெளியே வந்து அதனை எடுத்தார் வெங்கடாச்சலம். சொல்லுப்பா வாசுதேவா, நல்லா இருக்கியா? செண்பகம் எப்படி இருக்கா? நல்லா இருக்கோம்ப்பா. நீங்க அம்மா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லாதான்ப்பா இருக்கோம். அதான் எங்க பேத்தி எங்க பக்கத்திலே இருக்கால. அப்பா, ஆராதனை எங்க ஃபோன் பண்ண எடுக்க மாட்டிக்காளே? ரூம்ல தான் இருக்காப்பா. அப்பா, அவளுக்கு இன்னும் ரெண்டு நாள்ல காலேஜ்ல பட்டமளிப்பு விழா இருக்கு, எல்லாரும் வாங்கப்பா. என்னடா திடீர்னு சொல்ற? அவ கல்யாணம் வரைக்கும் உங்க கூடவே தான் இருப்பான்னு சொல்லிட்டு போன, இப்ப என்னடானா இப்படி சொல்றடா? ஆமாப்பா, இன்னைக்குதான் எனக்கே ஃபோன் பண்ணாங்க, கண்டிப்பா வரணுமா. அப்புறம் அப்பா என்று ஏதேதோ சொல்ல தயங்கியவர் பின், அப்பா அது வந்து கௌதம் அவன் அம்மா எல்லாருமே இங்கதான்ப்பா இருக்காங்க, அவன் வேற அவளை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கான், ஆறா வரலன்னா நானே ஊருக்கு போயிருவேன் வேற சொல்றான்ப்பா. சரிடா, ஆராதனா கிட்ட சொல்றேன், நாளைக்கு அம்மாவையும் அவளையும் அனுப்பி வைக்கிறேன், எனக்கு இங்க வேலை ரொம்ப இருக்குடா. சரிப்பா, எனக்கு இப்போ கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறம் பேசுறேன் என கூறிவிட்டு வைத்தார் வாசுதேவன்.
சாப்பிட அமர ஆராதனா வராததை கண்ட தாத்தா மதுரம் பாட்டியிடம் கேட்க, என்னன்னு தெரியல, சாயங்காலத்திலிருந்து உங்க பேத்தி ரூம்ப விட்டே வெளியே வர மாட்டிக்கா என்றார் பாட்டி. அம்மாடி ஆராதனா அழைக்க தன் தாத்தாவின் குரலில் வேகமாய் அறையினை விட்டு வெளியே வந்தாள் ஆராதனா. அவள் முகம் முழுவதும் சிவந்திருக்க, என்னாச்சுமா, ஏன் கண்ணு முகம் எல்லாம் சிவந்திருக்கு, உடம்பு சரியில்லையா? சக் சக்தி சென்றதும் அப்படியே அமர்ந்து நேரம் செல்வது கூட தெரியாமல் அழுது கொண்டிருந்தவள் தன் தாத்தாவின் அழைப்பில் கீழே வந்தாள். அவர் கூறியதை கேட்டதும், ஆமா தாத்தா, கொஞ்சம் தலைவலி அதான் என்று பொய் கூறினாள். வாசுதேவன் கூறிய அனைத்தையும் கூற தான் சக்தியிடம் விடிந்ததும் பேச வேண்டும். தான் ஏதோ தவறு செய்ததாக நினைத்து கொண்டிருக்கும் அவனிடம் நிச்சயம் மன்னிப்பு கூற வேண்டும் என நினைத்து அனைத்தும் வீணாக போக, என்னம்மா ஏதோ யோசிச்சுட்டு இருக்க, பாட்டியும் நீயும் நாளைக்கு சாயங்காலம் ட்ரெயினுக்கு கிளம்புங்க, எனக்கு இங்க வேலை அதிகமா இருக்கு, அங்க போனது எங்களை மறந்துடாத கண்ணு கூறிய மறுநொடி பாட்டியின் மடியில் சாய்ந்து அழ ஆரம்பித்தாள். இருவரும் சமாதானம் கூற ஊருக்கு போவதற்குள் சக்தியை ஒரு முறையாவது கடைசியாக பார்த்துவிட வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. தாத்தா, நான் நாளைக்கு மரகதவள்ளி பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டுமா? அதுக்கு என்னம்மா, போ போய் பார்த்துட்டு வா என கூறியவாறு தலையை வருடிவிட தாத்தாவின் தோளில் சாய்ந்தாள். அதே நேரம் அங்கே சக்தியும் தன் வாழ்வை போல் இருட்டாகி இருந்த வானத்தை கண்டவன் பல வகையான யோசனையுடன் குழம்பிக் கொண்டு இருந்தான். ஆராதனாவின் செயலையும் அவளிடம் தன்வசம் இழந்த தனது செயலையும் நினைத்தவன் இன்று அவளது அணைப்பில் பொய் இல்லை என்பது நிச்சயமாக புரிந்தது. அன்று Aradhana I love you Gautham என கூறியதை நினைத்தவன், ஒருவேளை அவன் அவனுக்கு தெரிஞ்சவனா இருப்போம், நான் தான் தப்பா நினைச்சிட்டு இருக்கேனா, அவகிட்ட பேசணும் இதை பத்தி நாளைக்கு காலையில என நினைத்தவாறு உறங்க முயன்றான் சக்திவேல். மறுநாள் விடியலில் எழவே மனமில்லாமல் படுத்து கொண்டிருந்த ஆராதனாவை பார்த்த மதுரம் பாட்டி அவளை தன் மடியில் சாய்த்து கொண்டார். என்னாச்சு மாறா, மணி ஏழாகுது, இன்னும் எழுந்திருக்காம இருக்கடா? நான் இந்த ஊர்ல இருக்கிற கடைசி நாள் எது, இனி எப்ப வரப்போறோனா பாட்டி? எதுக்குமா இப்படி சொல்ற? பாட்டி திரும்ப ஊருக்கு வரும்போது நீ என் கூடவே வந்துரு. இல்ல பாட்டி, நான் அப்பாவுக்கு தொழில உதவி பண்ணலான்னு இருக்கேன். நல்ல விஷயந்தாம்மா, சரிம்மா, நீ போய் குளிச்சுட்டு மரகதவள்ளி பாட்டியை போய் பார்த்துட்டு வா, நான் எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன் என்க. சரி பாட்டி என்றவள் குளியலறைக்குள் நுழைந்தாள். அம்மா, எனக்கு சாப்பாடு வேண்டாம், எனக்கு இன்னைக்கு முக்கியமான வேலை இருக்கு, வர நைட் லேட் ஆகும், நீ சாப்பிட்டு தூங்குமா, எனக்காகலாம் வெயிட் பண்ண வேண்டாம் என்று வாசல் படியை நோக்கி சென்றவாறு கூறினான் சக்திவேல். சரிப்பா சக்தி, பார்த்து போயிட்டு வா, சமையல் அறையிலிருந்து குரல் கொடுத்தார் பார்வதி.
அதன் பின் வேலை அனைத்தையும் முடித்து அத்தையை சாப்பிட அழைப்பதற்காக அவர் அறை நோக்கி செல்ல வாசலில் ஆராதனா வருவதைக் கண்டவர் அப்படியே நின்றார். வாமா ஆராதனா, நல்லா இருக்கீங்களா அத்தை? எங்க யாரையுமே காணோம் என கூறியவளின் விழிகளோ சக்தியை தேட, வந்துட்டோம் எல்லாரும் கூறியவாறு வள்ளிப்பாட்டியும் தேன்மொழியும் வர அனைவரும் ஹாலில் அமர்ந்தனர். ஆராமா, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க? பாட்டி, நான் இன்னைக்கு ஊருக்கு போறேன், அதான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். என்னடி இப்படி வந்து திடீர்னு சொல்ற என்று தேன்மொழி கேட்க, அப்பா நேற்று தான் ஃபோன் பண்ணி பட்டமளிப்பு விழா இருக்குன்னு சொன்னாங்க தேன்மொழி, ஈவினிங் ட்ரெயின்ல கிளம்புறேன் கூறிக்கொண்டிருக்கும் போதே சக்தியை காணாது ஏனோ தான் செல்வதற்குள் அவனை காண முடியாதோ என்று நினைத்து விழிகள் கலங்கியது. ஏமா இதுக்கு போய் அழுகிற, முடிஞ்சது வந்துரு பார்வதி உரைக்க, ம் சரி அத்தை. மாமா சக்தி எல்லாரும் எங்க? தயங்கியவாறே கேட்டாள். மாமா வயக்காடு வரைக்கும் போயிருக்காரு, சக்தி ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு வெளியே போயிட்டாமா. சக்தி இங்கு இல்லை என்று தெரிந்து சிறிது நேரம் அனைவரிடமும் பேசியவள் இதற்கு மேல் இங்கே இருக்க முடியாது என்று தோண்ட வீட்டுக்கு கிளம்பினாள். தன் வேலைகள் அனைத்தையும் முடித்த சக்திவேல் இரவு வீட்டுக்கு வர ஹாலில் அரை உறக்கத்தில் அமர்ந்திருந்த அன்னையை கண்டவனோ வேகமாக அவர் அருகில் வந்தான். அம்மா, எதுக்குமா இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? ரூம்ல போய் படுக்க வேண்டியதானே? நான் தான் காலையிலே வர லேட் ஆகும்னு சொல்லிட்டு தானே போனேன். இல்லப்பா, நீ காலையில வர சாப்பிடலையா, அதான் நீ வந்ததும் சாப்பாடு போட்டுட்டு தூங்கலான்னு நினைச்சேன். அதுவும் இல்லாம மதியம் கொஞ்ச நேரம் தூங்கினேன்னா கண்ணா. சரிம்மா, நான் போய் அஞ்சு நிமிஷத்துல ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன், நீங்க சாப்பாடு எடுத்து வைங்க என கூறியவாறு மாடி நோக்கி சென்றான். குளித்து முடித்து இன்று தன் அம்மாவிடம் பேச வேண்டும் என்று நேற்று நினைத்தது ஞாபகம் வர எப்படியாவது நாளைக்கு அவளிடம் பேச வேண்டும் என நினைத்தவாறு கீழே வந்தான் சக்திவேல். அதே நேரம் பார்வதியும் சாப்பாடு எடுத்து வைக்க டைனிங் டேபிளில் சென்று அமர்ந்தான். பார்வதி சாப்பாடு பரிமாற, அம்மா நீங்க சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டாங்களா என கேட்க, எல்லாரும் சாப்பிட்டேன்டா, நீ முதல்ல சாப்பிட்றா என்றார் பார்வதி. சரிங்கம்மா, நீங்களும் உட்காருங்கம்மா. சக்தி, இந்த தேன்மொழிக்கு ரொம்ப போர் அடிக்காம்பா, ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டே இருக்கா. அவ இங்கேயே இருக்கட்டும்டா, அவளை ஏதாவது கம்ப்யூட்டர் கிளாஸ்ல சேர்த்து விடேன்ப்பா, அவளுக்கு தான் அந்த படிப்புனா ரொம்ப பிடிக்கும்ல. சரிம்மா சேர்த்து விடுறேன். அவளை உங்க கூடவே வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படித்தானே? புன்னகையுடன் கேட்க, சிவரஞ்சனி கல்யாணம் முடிஞ்சு போயிட்டா, நீயும் வேலை வேலைன்னு ஓடுற, அதான் அவ இங்க இருந்தாலாவது நல்லா இருக்குமேன்னு நினைச்சேன்டா. சரிம்மா. அப்புறம் கண்ணா சொல்ல மறந்துட்டேன், இந்த ஆராதனா பொண்ணு இருக்கால, அவ இன்னைக்கு ஊருக்கு போயிட்டாப்பா, உன்கிட்ட சொல்ல சொன்னா கண்ணா. கூறி முடிக்கும் முன்னே அவனுக்கு புரை ஏற வேகமாய் அருகில் இருந்த தண்ணீரை எடுத்து கொடுத்தவர் மகனின் தலையை தட்டி முதுகை வருடி கொடுத்தார்.
என்னாச்சுப்பா பார்த்து, நான் ஒருத்தி நீ சாப்பிட்ற முடிக்கிறதுக்குள்ளேயும் எப் அப்புறம் சொல்லலான்னு இருந்தேன், ஆனா சொல்லிட்டேன். அதை விடுங்கம்மா, அம்மு எப்போ ஊருக்கு போனா என்று வேகமாய் கேட்க, சாயங்காலம் ஆறு மணி ட்ரெயினுக்கு போனாப்பா. அப்பா தான் சத்தியமங்கலம் போய் ட்ரெயின் ஏற்றி விட்டு வந்தாரு. காலையில அவ வீட்டுக்கு வந்தப்போ பாவம்ப்பா ரொம்ப அழுதுட்டா. அழுதுட்டு போனாளா? இதை ஏம்மா என்கிட்ட சொல்லல? அவ ஊருக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லணும்னு உங்க யாருக்குமே தோணலையா என்று கோபமாக கத்தியவாறு வேகமாய் எழ சக்தியின் கத்தலில் தன்னறையை விட்டு வெளியே வந்த தேன்மொழி அவனின் கோபத்தையும் தன் அத்தையும் திகைப்பையும் கண்டு அவர்களிடம் வந்தான். தேன்மொழியை கண்ட சக்தி, ஏ தேன்மொழி, ஒரு நாளைக்கு பத்து தடவைக்கு மேல போன் பண்ணுவேலா? அம்மா ஊருக்கு போயிருக்கா, அதை ஏன் நீ சொன்னையா என்கிட்ட என தேன்மொழியிடம் பாய, ஊருக்கு தானே போனா அதுக்கே அத்தை இவ்வளோ கோவப்படுற, என்னாச்சு உனக்கு என்றாள் தேன்மொழி. அவள் கூறியதும் தொப்பென்று இருக்கையில் அமர்ந்து தலையில் கை வைத்தான். சிறிது நேரம் கழித்து நிமிர்ந்து, சாரிம்மா, சாரி தேன்மொழி என்று இருவரிடமும் மன்னிப்பு வேண்டினான். என்னாச்சுடா கண்ணா, எதுக்கு இவ்வளோ கோவப்படுற, ஏதாவது பிரச்சனையா? இல்லம்மா, அம்முவை நான் நல்லா கவனிச்சுக்கணும்னு அவங்க அப்பா சொன்னார்லம்மா, அவ ஊருக்கு போறது கூட தெரியாம இருந்துட்டேம்மா. அதுவும் இல்லாம இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் வேலை அதிகம், அலைச்சலா, அதான் கத்திட்டேன், சாரிம்மா. சரிப்பா, நீ போய் தூங்கு என கூறியவாறு மகனை அனுப்பி வைக்க அவன் மேலே சென்றதும் இவர்கள் இருவரும் அவர்களது அறைக்கு சென்றனர். தன்னறைக்கு வந்த சக்தி நேராகச் சென்று பால்கனி சுவரில் சாய்ந்து எதிரில் இருந்த வெள்ளை ரோஜா செடியை கண்டான். ஏன் அம்மு என் வாழ்க்கையில வந்த நீ இப்படி பாதியிலே போயிட்ட, இதுக்கு நீ வராமலே இருந்திருக்கலாம். என் மனசுல உள்ள காதலை இன்னைக்கு உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் அம்மு. இன்னைக்கு நீ வந்தது கூட என்ன பார்க்கத்தானே எனக்கு தெரியும். நீ இந்த ஊருக்கு வரும்போது சந்தோஷமா வந்திருப்ப, ஆனா இப்ப போகும்போது நீ எப்படி போயிருப்பேன்னு எனக்கு தெரியும். சாரி அம்மு, சாரி என்று தன் மனதிற்குள்ளே கூறினான். மறுநாள் விடியல் எழுந்தவனோ அம்மு இந்த ஊரில் இல்லை என்பது மனதிற்குள் தோன்ற ஒரு நாளில் தன் வாழ்க்கையே வெறுக்க ஆரம்பித்தான். இந்த ஒன்றரை மாதங்களில் தினமும் எப்படியாவது அவளுக்கே தெரியாமல் அவளை கண்டதை நினைத்தவன் இன்று அவளை காண முடியாது என்பதை உணர்ந்தான். நீ உன் வீட்டுக்கு போயிருப்ப, என்னை மறந்திருப்ப என்று சிறு பிள்ளை போல் நினைத்துவிட்டு மனமே இல்லாமல் குளியலறைக்குள் நுழைந்தான் சக்திவேல். நன்றி.